Hi hello friends, welcome to Thendral vlogs. வாங்க, இந்த வீடியோவில் நான் ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணியிருக்கேன். நான் எப்படி ஃப்ரிட்ஜில் இருக்கிற பொருட்கள்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மேலே இருக்கிறது வந்து ஆடைங்க, ஃப்ரீசரில் இருக்கிறது ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் அடுத்து பார்க்கலாம் வாங்க. இது வந்து இஞ்சி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணிவிட்டு போட்டு வச்சாச்சு. அப்புறமா அங்கே இருக்கிறது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஸோ அந்த டப்பாவில் இருக்கிறது என்னென்ன லாஸ்ட்டாக காட்டுறேன். வாங்க, ஒரு ஒரு பொருளாக அடுக்க ஆரம்பிக்கலாம். இந்த வாரத்துக்கான காய்கறிகள்லாம் வந்து வெங்காயம், உருளைக்கிழங்கு வெளியில் வச்சாச்சு. மீதி காயெல்லாம் வந்து இந்த டப்பில் போட்டுட்டு நான் உள்ளே வச்சுருவேன். தக்காளி, என்ன இருக்குது, கேரட்டு, அப்புறம் வெண்டைக்காய் இருக்குங்க, சொரக்காய், இதெல்லாம் இதில் இதில் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். அதை வச்சாச்சுங்க. இதில் வந்து ஃப்ரூட்ஸ் அடுக்க ஆரம்பிச்சிடலாம் நம்ம. இப்போ இந்த ரேக்கில் ஃப்ரூட்ஸ் வச்சாச்சு. இதில் இதில் வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இந்த டப்பில் இருக்கிறது ஃபுல்லாக ஃப்ரிட்ஜில் இருந்தது தான். ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணதுக்கப்புறமா இதை எடுத்து நம்ம அடுக்க ஆரம்பிக்கலாம். இந்த மாவு ஐட்டம் எல்லாமே ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருந்தேன். ஸோ அதெல்லாம் எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா ஜூஸு, மேங்கோ ஜூஸ் போடுற இது, சர்பத் போடுறது, இதை இங்கே வச்சிடலாம் ஒரு ஓரமாக. ஓகே, வெஜிடபிள்ஸ் வந்து இவ்வளோதாங்க. ரெண்டு மூணு ரெண்டு நாள் யூஸ் பண்ணியாச்சு. இந்த வீக்கு இதுலேயே ஓட்டிடலாம். ரெண்டு மூணு காய்கறி இருக்குது. நம்ம போதலைன்னா கூட இடையில வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கஸ்டர்ட் பவுடரு, இது இங்கே வச்சுக்கலாம். இது வந்து நம்ம கேக் ப்ரிப்பேர் பண்ணும்போது விப்பிங் க்ரீம் பவுடரு யூஸ் பண்ணுறது. இது ஒயிட் விப்பிங் க்ரீம். இது கொக்கோ பவுட்ரு. அடுத்து இந்த எசன்ஸ் ஐட்டம்லாம் வச்சுக்கலாங்க. இதுக்கெல்லாமே இன்னும் எக்ஸ்பைரி டேட் இருக்குது. பிஸ்தா, பாதாம், ரோஸ் மில்க் எசன்சஸ் இதெல்லாம். ஸோ நம்ம இந்த சம்மர் வந்தால் அதை யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பேக்கிங் பவுடர் டப்பா எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஓப்பன் பண்ண மசாலாஸ்லாம் வண்டு வைக்காமல் இருக்கிறதுக்காக நான் இதில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்குவேன். ஒவ்வொன்றா போட்டுக்கலாம்.
பிரியாணி மசாலாங்க, சில்லி பவுட்ரு, அப்புறமா ரசப்பொடி, இது வந்து இன்னொன்று சக்தி சிக்கன் மசாலா, அப்புறம் குழம்பு மிளகாத்தூள், மட்டன் மசாலா, பெப்பர் தூள், மல்லித்தூள் எல்லாம் இருக்குது. எல்லாத்தையும் இதில் அடுக்கிடலாம். மீன் வறுவல் மசாலா, பெப்பர், மல்லித்தூள், சாம்பார் பவுட்ருங்க, இது மல்லித்தூள் தான். Chilli chicken sixty five masala. ஓகேங்களா, இங்கே வச்சாச்சு. இது பார்த்திங்கன்னா தேங்காய் ஸ்டோர் எப்போவுமே ஃப்ரீசரில் தான் ஸ்டோர் பண்ணுவேன். ஸ்டோர் பண்ணிக்கலாம் நம்ம. என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தேங்காய் ஒன்று பீசஸ் போட்டு வச்சுருப்பேன், அப்படி இல்லைன்னா துருவி வச்சுருப்பேன். இது வந்து ஆடை, இதுலேருந்து நெய் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இது என்னென்னு காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன்ல, இது ஒன்றும் இல்லைங்க, நான் அந்த வீடியோவில் காட்டியிருப்பேன். இனிப்பு மாங்காய் பச்சடி நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம், ப்ரெட்டில் ஜா ஜாம் மாதிரி தடவி சாப்பிட்லாம். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். என்னோடய சேனலில் போட்டிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அடுத்து பார்க்கலாம். இது ரோஸ் எசன்ஸு, பைனாப்பிள் எசன்ஸு. இதெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணாத மசாலாஸுங்க, வண்டு வைக்காமல் இருக்கிறதுக்காக இங்கே ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி தாங்க ஆர்கனைஸ் பண்ணுவேன். மளிகை ஜாமான்லாம் இந்த மாதிரி பொடி ஐட்டம்லாம் ஃப்ரிட்ஜில் தான் வைப்பேன். இந்த மாதிரி கெட்டு போகிற ஐட்டம்ஸ் எல்லாம் அதில் வச்சிட்டோம்னா நம்மளுக்கு சீக்கிரம் வண்டு வைக்காது. அது போக ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, அப்புறம் இந்த இடம் வந்து ஒரு முக்கியமான பொருள் மாவு வைக்கிறதுக்காக. நாலு நாள் அஞ்சு நாளைக்கு ஒரு டைம் நான் மாவாட்டி வச்சிட்டோம்னா இதில் ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு ஷீட் கொடுத்துருந்தாங்க, அந்த ஷீட்டு போட்டுக்கலாம். இந்த ஷீட்டை இந்த இங்கே ப்ளேஸ் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் அழுக்காகாது. ஓகே, சூப்பராக இருக்கா? ஷீட் போட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மாவு யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மீதி மீதி இருக்கிறது கோதுமை மாவு, ராகி, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, ரவை, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம். பேசிக்கலி நான் ஒரு சோம்பேறி அப்படிங்கிறதுனால ரப்பர் பேண்ட் மட்டும் போட்டு வச்சுருக்கேங்க. இல்லைன்னா இந்த மெத்தட் யூஸ் பண்ணலாம் நீங்கள். தம்பி ஊர்லேருந்து கொடுத்து விட்டான். அந்த நைஃபை சூடு பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு கோடு கிழிச்சிங்கன்னா, இந்த இடத்துல கோடு போட்டிருக்கான் பாருங்கள், கிழிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒட்டிக்கும்.
நான் வந்து இந்த மாதிரி ரப்பர் போட்டு போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சிந்தாது, சூப்பராக ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது எங்கே வைக்கலாம்? ஆக்சுவலாக இந்த ரேக்கில் தான் வைக்கணும்னு நினைக்கிறேங்க. அதில் நான் ஃப்ரூட்ஸை வச்சுட்டேன் தெரியாமல். இப்போ இந்த ஃப்ரூட்ஸை எடுத்து ஷிஃப்ட் பண்ணி இதில் போட்டுட்டு நம்ம இதில் வச்சுக்கலாம். ஃப்ரூட்ஸை மாற்றிட்டேன். கவரில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்குங்க. நான் அப்படியே வச்சுட்டேன். இப்போது மாவெல்லாம் அடுக்க ஆரம்பிச்சிடலாம். கோதுமை மாவு, இது அம்மா வீட்டிலேருந்து கொடுத்துட்ட மிளகாய் தூள், இது மைதா, இது அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் சில்லி போடும்போது யூஸ் பண்ணுறதுக்கு, ராகி மாவு, இது அரிசி மாவுங்க, கொழக்கட்டை பண்ணிவிட்டு மீதி அப்படியே இருக்குது. அண்ட் ரவை. கோதுமை மாவு வைக்கிறதுக்கு இடம் இல்லை, கோதுமை வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். வேறு என்ன, இதெல்லாம் வந்து இட்லி பொடி இந்த மாதிரி ஐட்டங்க. இதை ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணிடலாம். இங்கே இடம் இருக்குது பாருங்கள், இங்கே வச்சிடலாமா? இட்லி பொடி, ஹோம்மேடு ரசப்பொடி, கிட்டத்தட்ட எல்லாமே அடுக்கியாச்சுங்க. நான் ஃபைனலாக சொன்னது இந்த ஹோம்மேட் ரசப்பொடி அண்ட் ஹோம்மேட் இட்லி பொடி, அதை அந்த சைடில் வச்சுட்டேன், பேக்கெட் பண்ணியிருக்குது. மாவெல்லாம் கீழே வச்சாச்சு. இந்த ஜூஸ் போடுற சர்பத்து, கொக்கோ பவுட்ரு அண்ட் இது எசன்ஸு, இஞ்சி, பால். முக்கியமான ஒரு ஐட்டம் இதில் மிஸ் ஆகுது, மாவு குண்டா. மாவு வந்து நான் ஆக்சுவலாக தோசை ஊற்றிட்டு இருக்கிறனால மாவு வந்து அங்கே அடுப்பு பக்கத்தில் இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் இதில் திராட்சை வச்சுக்கலாங்க. Dry dry fruits, black black திராட்சை, கருப்பு உள்ள திராட்சை. மற்ற நட்ஸ்லாம் தீந்துருச்சு, வாங்கணும். அவ்வளோதாங்க. ஃப்ரிட்ஜ் ஃப்ரிட்ஜ் organize பண்ணியாச்சு. ஆடை, அப்புறமா தேங்காய் ஃப்ரீசரில், ஃப்ரீசரோட டோர் உடஞ்சிச்சு. அப்புறம் இது ட்ரை ஃப்ரூட்ஸு, நட்ஸு. இதில் இந்த இடத்துல என்ன வைக்க போகிறேன்னா, ஏதாவது குழம்பு மீதியானால் எடுத்து உள்ளே வைப்போம்ல, ஸோ அதுக்காக அந்த ஸ்பேஸு. கீழே பால், கீழே வந்து அந்த ஃப்ரூட்ஸ் மட்டும் கவருக்கு மாற்றணும். வெஜிடபிள்ஸ்லாம் அதுக்கு கீழே அந்த டப்பில் இருக்குது. சம்திங் ஏதோ மிஸ் ஆகிற மாதிரி ஒரு ஃபீலு, எனக்கு என்னென்னு தெரியல. மாவு தாங்க, மாவு வச்சோம்னா ஃப்ரிட்ஜ் ஓகே ஆயிரும். இஞ்சி இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். மசாலா பொருட்கள், இந்த மசாலா கீழே இருக்கிற மாவு ஐட்டம்லாம் வண்டு வச்சிருது. ஸோ நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க, ஃப்ரிட்ஜ் organize பண்ணிட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா தென்றல் vlogsக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.